ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நம்ம பேச போற தலைப்பு வாக்சினுக்கு பின் முதலீடு. முதலீட்டு சூழலை வாக்சினுக்கு முன் என்றும் வாக்சினுக்கு பின் என்றும் பிரித்து பார்க்க வேண்டிய ஒரு இடத்தில் நாம் அனைவரும் நிற்கிறோம். Vaccine வருவதற்கு முன்னாடி இருந்த முதலீட்டு சிந்தனை, உலகில் தொழில் மற்றும் வர்த்தக வாழ்க்கை இயல்பு நிலைக்கு வர வெகு காலமாகும், எப்போ அது நடக்கும், அப்படி நடக்கும்போது நிறுவனங்கள் என்ன மாதிரியான ஒரு வளர்ச்சியை காணும் என்ற ஒரு பயம் மற்றும் அவநம்பிக்கை இருந்து வந்தது. ஆனால் நேற்று மாலை Vaccine சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் வந்த உடனேயே இந்த சூழல் தலைகீழாக மாறியிருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். Vaccine பற்றிய அறிவிப்பு நமக்கு எதை குறிக்கிறது? முதல்ல, உலகில் இயல்பு வாழ்க்கை நிச்சயம் திரும்பும் என்ற நம்பிக்கையை இது கொடுக்கிறது. ரெண்டாவது, முடங்கி இருக்கக்கூடிய பல ஆக்டிவிட்டீஸ் மறுபடியும் வளர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குகிறது. மூன்றாவது, முதலீட்டில் எதிர்காலத்தை பற்றி அதிகமாக அச்சப்பட வேண்டிய தேவை இருக்காது என்ற உணர்வையும் நமக்குள் ஏற்படுத்துகிறது. ஸோ Vaccine நம்முடைய எதிர்கால எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக மாற்றி அமைத்திருக்கிறது. அதுவும் அவநம்பிக்கையிலிருந்து நம்மை நம்பிக்கை நோக்கி Vaccine அழைத்து செல்கிறது. இதுல நிறைய தொழில்கள் ரொம்பவே சிரமப்பட்டிருக்கின்றன. அதாவது கூட்டம் சேரக்கூடிய எல்லா இடங்கள்லையும் அல்லது கூட்டம் சேர்ப்பது சார்ந்த தொழில்கள் எல்லாவற்றிலுமேயே இந்த கோவிட் தாக்கம் மிக அதிகமாக இருந்திருக்கிறது. பல தொழில்கள் கிட்டத்தட்ட விளிம்பிற்கு சென்று அழியக்கூடிய நிலையிலிருந்து இப்பொழுது மீண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தான் இந்த கோவிட் எல்லாரையுமே தள்ளி இருக்கிறது. ஆனால் Vaccine வந்ததுனால இந்த தொழில்களுக்கு மறுபடியும் ஒரு ஹோப் வந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. வேக்சினுக்கு முன்னாடி இருந்த முதலீட்டு சூழ்நிலை என்ன? பொதுவாக முதலீட்டாளர்கள் ஒரு டிஃபென்சிவ் Investment அப்ரோச் தான் எடுத்தாங்க. இப்போ டிஃபென்சிவ்னாக்கா எந்த இடையூறும் இல்லாது நடக்கக்கூடிய தொழில்களில் எல்லாருமே போய் குவிஞ்சோம். உதாரணத்துக்கு ஐடி, ஒர்க் ஃப்ரம் ஹோமை எளிதில் செய்ய உதவும் தொழில்கள், ஃபார்மா, அப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஆன்லைன் வர்த்தகத்துக்கு உட உதவக்கூடிய தொழில்கள், டெலிகாம், இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸில் தான் முதலீடுகள் குவிந்தன. அமெரிக்காவில் கூட பார்த்தீங்கன்னா நாஸ்டாக் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஸ்டாக்ஸை வச்சு பெரிய வளர்ச்சியை கண்டது. அதுவும் இந்த கிளவுட் இந்த மாதிரி மற்ற சப்போர்ட்டிங் சர்வீசஸ் ஆஃபர் பண்ணக்கூடிய தம் கம்பெனிஸினுடைய மதிப்பு வெகுவாக வளர்ந்தது. இதில் ஜூம் இது மாதிரியான கம்பெனிஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலை இருந்ததுனால இந்த நிறுவனங்களுடைய மதிப்பு இருக்க வேண்டிய அளவை விட அதிகமான ஒரு இடத்தில் அவங்கள கொண்டு வச்சுது. உதாரணத்துக்கு நான் சொன்ன மூணு தீம்ஸுமே எடுத்துங்க, ஃபார்மாவும் சரி, ஐடியும் சரி, ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஸ்டாக்ஸும் அவங்க முன்னாடி இருந்த மதிப்பை விட வெகுவாக அதிக மதிப்பை பெற்றன. இது நிச்சயமாக கோவிடின் விளைவுதான் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வேக்சினின் அறிவிப்பு வந்த உடனேயே என்ன நடந்ததுன்னா, இந்த நிறுவனங்களுடைய மதிப்பு உடனடியாக ஒரு குறைவை கண்டிருக்கின்றன. இந்த ட்ரெண்ட் தொடர்வதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதே சமயம் இந்த கோவிட் வந்த காலகட்டத்தில் முடங்கி இருந்த பல தொழில்கள், உதாரணத்துக்கு energy stocks, travel stocks, hospitality stocks, இது மாதிரி பல தொழில்கள் vaccine வரப்போகிறது என்ற அறிவிப்பு வந்த உடனேயே நேற்று ஒரு உயர்வை சந்தித்தன. இந்த உயர்வு நிலைக்கலாம், இன்னும் அதிகரிக்கவும் செய்யலாம். இது எதை குறிக்கிறது என்றால், இந்த தொழில்களில் the worst is over என்று மார்க்கெட் நினைக்கிறது என்பதைத்தான் குறிக்கிறது. ஸோ மார்க்கெட்டில் டிஃபென்சிவ் ஸ்டான்ஸ் எடுத்த முதலீட்டாளர்கள் அந்த டிஃபென்சிவ் ஸ்டான்ஸ்லேருந்து வெளியேறி ஒரு அக்ரஸிவ் அல்லது ஒரு அஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டான்ஸை எடுக்க தயாராகிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடியே நமக்கு நிறைய சிக்னல்ஸ் இருந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இந்த கோவிட் நடந்த காலகட்டத்தில் வூஹான்ல ஆரம்பிச்சதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சீனால இயல்பு வாழ்க்கை திரும்ப திரும்ப சீனா ஒரு விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்க. என்னன்னா, கமாடிட்டிஸை அதிகமாக வாங்கினார்கள். உதாரணத்துக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியான ஸ்டீல் பெருவாரியாக சீனாவுக்கு தான் போச்சு. இது மாதிரி பல கமாடிட்டிஸ்ல சீனா தன் தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. இது பலருக்கும் அந்த நேரத்தில் ஏன் நடக்கிறது என்று புரியவில்லை. இப்பொழுது இந்த vaccine அறிவிப்பு வந்து சந்தையின் இந்த ஒரு மனமாற்றம் சீனாவினுடைய இந்த போக்கையும் தெளிவுபடுத்துகிறது. என்னன்னா, இந்த கமாடிட்டிஸ்க்கெல்லாம் மறுபடியும் டிமாண்ட் வரும், அதோடைய வேல்யூ ஏறும். ஏறும்போது அவங்க வேணும்னா மற்றவங்களுக்கு வித்துடலாம், அல்லது லோவர் ப்ரைஸில் வாங்கின கமாடிட்டிஸை அவங்க சொந்த உபயோகத்துக்கே வளர்ச்சிக்கே பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் இந்த ஸ்ட்ராட்டஜி.
ஸோ கோவிடை சைனா மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டது என்பதுதான் இதன் மூலமாக தெரிகிறது. அதுவும் பங்குச்சந்தையில மாத்திரம் பார்ட்டிசிபேட் பண்ணாம கமாடிட்டிலையும் அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் இந்த vaccine அறிவிப்பு வந்த உடனேயே முதல்ல இந்த டிஃபென்சிவ் ஸ்டான்ஸை கைவிட்டாங்க. இன்னொரு ட்ரெண்டும் இப்போ நடக்கிறது. என்னன்னா, டிஃபென்சிவ் Investment ஆன கோல்டையும் அவங்க உடனே வித்தாங்க. வித்துட்டு ஒரு ஃபால் வந்திருக்கு. இன்னொரு விஷயமும் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா, யூஎஸ் பாண்ட்ஸ் அவங்களும் விற்கப்படுகின்றன. ஸோ யூஎஸ் பாண்ட்ஸை விற்கிறாங்க, அங்கேயும் வந்து ஈல்ட்ஸ் அதிகரிக்கிறது, பாண்டுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் அதிகரிக்கிறது, அப்போ பாண்டினுடைய மதிப்பு குறைகிறது. இன்னொரு விஷயமும் நடக்குது. அது என்னன்னா, யூஎஸ் டாலர் மதிப்பில் நம்மை போன்ற வளரும் நாடுகளுடைய இண்டெக்ஸ் சீப் ஆயிட்டு வருது. இது எல்லாமே சேர்ந்து உலக முதலீட்டாளர்கள் மத்தியில ஒரு அக்ரஸிவ் ஸ்டான்ஸை ஏற்படுத்தி வருகிறது. இது எப்படி வெளிப்படும்னு நான் நினைக்கிறேன்னாக்கா, கமாடிட்டிஸ்லையும் வெளிப்படும், எனர்ஜிலையும் வெளிப்படும், எமர்ஜிங் மார்க்கெட் இன்வெஸ்டிங்லையும் வெளிப்படும், கரன்சிலையும் வெளிப்படும், தங்கத்திலையும் வெளிப்படும். ஸோ அஞ்சு வகையிலுமே இந்த மாற்றங்கள் நிச்சயமாக வெளிப்படும் தான் நான் நினைக்கிறேன். அமெரிக்க பொருளாதாரம், அமெரிக்க பங்குச்சந்தை இந்த vaccine வந்த பிறகு சந்திக்கக்கூடிய மாற்றங்கள் நிச்சயமாக நமக்கும் பல வகைகளில் பிரதிபலிக்கும். அந்த பிரதிபலிப்பு நமக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய இப்போதைய நம்பிக்கை. இது இந்த ரெண்டு நாள் ஈவெண்ட்ஸை வச்சு மட்டும் இல்லை, நம்முடைய ஒட்டுமொத்த ஸ்ட்ராட்டஜி, நம்ம இருக்கக்கூடிய நிலைமை, நாம் செய்யக்கூடிய விஷயங்கள், அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், நாம் அதற்கு எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறோம், முதலீட்டு உலகம் நமக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும், இந்தியாவில் முதலீடு செய்வதனால் உலக முதலீட்டாளர்கள் என்ன மாதிரியான லாபங்களை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அனுபவிக்க முடியும், இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த டிஃபென்சிவ் Investment ஸ்டான்ஸ் ஓரளவு குறைந்து ஒரு அக்ரஸிவ் Investment ஸ்டான்ஸ் வளரும். ஆனால் ரிட்டர்ன்ஸ் உடனடியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் தள்ளி தான் வரும். ஆனால் இந்த ஸ்டான்ஸ் வலிமை பெற்றுக்கொண்டே இருக்கும். இந்த ஒரு அடிப்படையான புரிதல் நம்ம அனைவருக்குமே தேவை. இந்த புரிதலை வைத்துக்கொண்டு நாம எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கோவிட் காலகட்டத்தில் வெறும் எந்த மருந்து கோவிடுக்கு தீர்வாகிறது அப்படின்னு அந்த நிறுவனங்களையும் ஃபார்மாவையும் சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அல்லது ஐடியை சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அல்லது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஸ்டாக்ஸை சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த போக்கிலிருந்து விடுபட்டு புதிய சிந்தனைகளையும் புதிய வியூகங்களையும் அமைக்க வேண்டிய இடத்தில் நாம் எல்லோருமே இருக்கிறோம்.
இது மாதிரி இது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து உங்களுக்கு அனலிட்டிக்கலாகவும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் இந்த சேனல் மூலமாக நான் உங்களோடு உரையாடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.